கருவிலேயே கட்சிக்கு தியாகம் செய்தவன் இந்தியாவில் ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது என் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அண்ணன் தளபதி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார்.
இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு மானமங்கப்படுத்திட்டானுங்க.
திருமணம் முடிந்து 3 மாதம் ஆகவில்லை, அவள் கருவுற்றாள். காதல் கணவன் பக்கத்தில் இல்லை.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
7ஆம் மாதம் அரும்பழம் வைக்கவில்லை. அவளுக்கு 9ஆம் மாதம் சீமந்தம் நடக்கவில்லை.
ஏன்?
அவளுக்கு 5ஆம் மாதம் ஜடை தைக்கவில்லை.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியிற போல் இருக்கு.
காதலனே, கணவனே, கருவாக்கியவனே, உன் நீ கருவாக்கியதை நான் அடித்து விடவில்லை, இதோ அழகாக கொண்டு வந்திருக்கிறேன் என்று காட்டினால் எங்கள் அன்னை துர்கா பார்த்தார். எங்கள் அண்ணன் தளபதி காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி.
அட கன்றாவியே.
கருவுல தியாகி அவன். இதை விட என்ன மயிறு தியாகண்டா வேணும்?
ஒரு மயிரும் தேவையில்லை.